இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது
வந்தது சுத்தி.
மயிலோடு உறவாட முடியாமல் மனமாட ரயிலோடும் வழி மேலே படுத்தேனடி. மயிலோடி வருமென மயிலோடி வருமென நினைத்தேனே, அது போல நடித்தேனடி.
நடித்தாழும் துடித்தாழும் பிடிவாதம் பிடித்தாழும் வளைத்தாய் இளமானே வசமாகத்தா. பலதாழம் வளை போட்டு மன வீட்டில் துளை போட்டு நுழைந்தாய திருடன் போல் மெதுவாகத்தான்.
கூடு
ஏழு இனிமேனியும் உடல் வழக்கு.
நாளை ஒரு சேவல் வந்து கோபம் வரைக்கும்
கட்டிக்கோ கட்டிக்கோ
சக்கர கட்டி சக்கர கட்டி சந்தன பெட்டி.
இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி.
இடுப்போடு அழகாக மடிப்போடு அசைந்தாடும் மணித்தேரு உனக்காக வடபோடு இடை சேர இதமான கொடி பேர் பசும்பொன்னே உனை கொஞ்சம் கூட போடவா.
விரலாலே தொடலாமா நகக்காயம் படலாமா இலசான திருமேனி அதை தாங்குமா? அழைத்தாலும் தளித்தாலும்
அழைத்தாலும் வலிக்காமல்
கருவேல இங்கு வந்து உன் இதழோரம்மா
காயப்படக்கூடும்
தேகம் பிறக்க
விடக்கூடும் நானும் தவி பூவை ஒரு கோபம் வந்து மெல்ல பறிக்க.
வேணாம் மாமா. கட்டிக்கோ கட்டிக்கோ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ கெட்டவா கட்டழகா.
சக்கர கட்டி சக்கர கட்டி
சந்தன பெட்டி ஆஹா
சித்திர குட்டி சித்திர குட்டி
வந்தது சுத்தி.
எப்பொழுதும் அசத்தோ அசத்தோ
உன்னுடைய நினைப்பு அம்மா
என்ன செஞ்சு அடங்கோ அடங்கோ
என்னுடைய தவிப்பு
நெஞ்சமா நெஞ்சமா
கொஞ்ச தான் பஞ்சமா அம்மா என்ன சொல்ல.
சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி.
இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி.
வணக்கம் வணக்கம், மங்களம் உண்டாகட்டும்.
என்ன பெட்டிக்கார ஊடால ஊடால நுழைஞ்சுக்கிட்டு இருக்கல?
என்னம்மா?
ஆமா ஆமா, கொஞ்சம் நெரிச்சு போயின்னு சொல்லிட்டானே. வணக்கங்கம்மா.
வணக்கம், மங்களம் உண்டாகட்டும்.
ஆமா ஆமா, 30 கிலோ எத்தனை அழகா தான் இருப்பேன்.
அழகா இருக்கிறீங்களே. உனக்கெல்லாம் என்ன ரப்பு இருந்தா என்ன மாதிரியே நிறத்துல நீ ஆடை அணிஞ்சிட்டு வந்துருப்ப.
ம்,
நான் இவெல்லாம் கவனிக்கலையே.
அது உங்க அப்பா போய் கேட்கணும், ஏன் இந்த நேரத்தில் ஆடை வாங்கி கொடுத்தீங்கன்னு.
ஏய், எங்க அப்பா இதுக்கு உனக்கு வாங்கி தர்றாரு?
ம், உங்க அப்பா எனக்கு மாமனார் வேணும்.
எப்படி?
ம், உங்க அண்ணனை கல்யாணம் பண்ண போறேன்ல.
எங்க அண்ணனையா?
ஆமா, 7 பேர்த்தையுமே கல்யாணம் பண்ணுவேன்.
7 அண்ணன் இருக்கிறாங்க. எந்த அண்ணன்? மூதேவி. யாரா ஒரு ஆளை தான் காதலிக்கணும்.
ஏன் ஆம்பளை மட்டும் 1000 முட்டாட்டி வச்சுக்கலாம், நான் அந்த 7 கல்யாணம் பிடிச்ச வச்சுக்கிட்டா என்னன்னு கேட்குறேன்.
ஏய், ஆண்கள் 1000 தவறு செய்தாலும் அது வெளியே தெரியாது. பெண்கள் நம்ம தான் மனக்கட்டுப்பாட்டுடன் இருக்கணும்.
நம்ம 2500 குட்டிச்சவரை நம்ம தாண்டி கின்னஸ் புத்தகத்தில் இடம் பெறணும்.
ஆமா ஆமா.
அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
சரி, ஏன் வந்துட்டேன்.
இங்க வா, இன்னைக்கு நான் பேசுற மாதிரி இல்லை.
இல்லை
நம்ம ரெண்டு பேரும் சமாதானமா போயிடுவோம், சரியா?
போயிடுவேன்.
அதனால அப்பாவை போய் பார்க்கணும்.
அப்பா பார்க்கணும்.
அதற்கு முன்பாக காவலுக்கு போகணும்.
காவல் நீங்கள் நான் பூலோகம் ரொம்ப ஒருத்தி இருக்கிறா, தங்க ராணியா.
யார் யார் போறோம்? அவ பேர் என்ன?
அவள் பேர் தங்க ராணி.
ஓஹோ,
தங்கராணி.
இருள சொப்பன சுந்தரி.
திருல என்ன எத்தனை பேரு?
ம், நான் மிருதங்காரன்ட்டே தான் நோங்குறா, என்னன்னே தெரியல.
இன்னொரு பிள்ளை இருக்காளா?
யாரு? ஏன் மூடிக்கிட்டு உக்காரிய?
தங்கராணியம்மா. ஏமா
காலையில் பட்டோடா பண்ணணுமா வேண்டாமா நீ எனக்கு?
யாருக்கு?
ம், ஆமாம் சொல்லுங்க.
உனக்கு நான் தான் தரணும்.
சரிடி, அவ எப்படி இருப்பா?
ம், போடி வாடலாம் தவறாக பேசக்கூடாது, டீசெண்டாக பிஹேவ் பண்ணணும்.
ஏண்டி அப்படிதாண்டி பேசுவேன்.
ஆ, தோழி இப்போக்கி தோழி ஒரு முறையில் உங்களுக்கு நாத்துனா முறை, நீங்கள் எனக்கு
நீ எனக்கு தோழி இல்லையா? ம், நாத்தனா
ஆஹா,
நாத்துனா வேணும்.
நாத்தனா எப்படி?
ஆமாம், உங்கள் அண்ணன் என்கிட்ட ஏற்றுனா நீங்கள் எனக்கு நாத்தனா.
ஏய், ஒழுக்கமா பேசணும், இல்லைன்னா வேலையை விட்டு தூக்கிடுவேன்.
சரிம்மா, அதை பார்த்து பார்த்து தான் உடம்பு தேஞ்சு போய் கிடக்கும் எனக்கு.
ஆமா, ஒழுங்கா இருக்கணும், சரியா?
சரிங்கம்மா,
இருக்கட்டும். நானும் ஒருத்தரை ரொம்ப நல்லா காதலிக்கிறேன்.
என்கிட்ட சொல்லவே மாட்டீங்களே.
உன்கிட்ட சொல்லலாம்னு தான் நினைச்சேன். ஆனா நீ ஊர் பூரா பத்திரிக்கை.
சும்மா இருக்க, தப்பாக சொல்லாம. இப்படி சொல்லி தெரிஞ்சாதானே 10 பேருக்கு தெரியும். ஆமா, உன் வாய முறா பக்கத்தை பயில முதல்ல சொல்லுங்கம்மா. 10 பேத்துக்கு தெரிஞ்சாதானே உங்களுக்கு திருமணம் ஆகும்.
சரி, யார்கிட்டையும் சொல்லக்கூடாது.
சரி, சொல்ல மாட்டேன்.
ம்,
சித்தப்பா அம்மா கிட்ட மட்டும் சொல்லுவேன்.
யாரே?
சித்தப்பா கிட்ட மட்டும் சொல்லுவேன்.
சித்தப்பாட்டையா?
ஆமாம், என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு.
எந்த சித்தப்பா? ஏய், அண்ணனா சித்தப்பாவா?
என்ன
முறைகட்ட மூதேவி.
முறை அப்பப்போ மாற்றுவேன்.
மாத்துவ நீ, மாத்தி தொலை.
சரி, ம், அதனால ம் ஏண்டா எடுவட்ட யூடியூப் எடுத்துக்கிட்டு கொண்டு போறேன் இப்போ முதல்ல சொல்லுங்கம்மா.
நான் மாத்துற மாதிரி இல்லை. அதனால அவரை பற்றி நினைக்கும் பொழுது எப்படியெல்லாம்
சொல்லுங்கம்மா. தங்கப்பாண்டி அதை கட் பண்ணுப்பா, கட் பண்ணி சாமி. உனக்கு அக்கா சம்பளத்தை உனக்கு கொடுக்குறேன். இவன் குடும்பத்தில் குண்டியை தூக்க வச்சிருவேன், இவனுக்கே குண்டி இல்லை. ம், ஆமாம், நல்லா ஏற்றி வைங்க. Hello 1 2 3 testing. Hello hello hello. கூதி செல்வனா?
கண்ணா வருவாயா,
மீரா கேட்கிறாள்,
மன்னன் வருவாதே, மங்கை பார்க்கிறார்
மாலை
மலர்ச்சோலை
நதியோரம் நடந்து
கண்ணா வருவாயா
மீரா கேட்கிறார்.
மஞ்சள் வரும் பாதை
மங்கை பார்க்கிறார்.
மலர்ச்சோலை
நதியோரம் நடந்து
கண்ணா வருவாயா.
மீரா கேட்கிறார்.
நீலவானும் நிலவும் நீரும் நீ என காண்கிறேன். உண்ணும் போதும்
உறங்கு போதும்
உன்முகம் பார்க்கிறேன். கண்ணன் வந்து பாய்ந்து போகும் வார்க்கடல் உன்னை ஓடை போல ஏற்றுக்கொள்ளும் பூவுடல் வேறில்லையே
பிருந்தாவனம்
இணைந்தாலும்
காதல் மனம்
சொர்க்கமும்
கண்ணா வருவாயா.
மீரா கேட்கிறார்.
பஞ்சனை மெல்லிய சிற்றிடை தொட்டு மோகம் தீர்க்கவா. பஞ்சனை மெல்லிய சிற்றிடை தொட்டு மோகம் தீர்க்கவா. மத மந்திரம் சொல்லி சந்தன சுந்தரவள்ளி ராகம் சேர்க்கவா. மத மந்திரம் சொல்லி
வந்தது சுந்தரவள்ளி
ராகம் கேட்கவா. முடியிடை முடிவதன் முன்னம் மணியினில் எழுத்திடவும் மலர்விழி மயங்கிடும் வண்ணம் மதுர சம்பதித்திடவும் இரவு முழுதும் உறவு மழையிலே இருவர் உடலும் நனையும் பொழுதே ஒருவர் கவிதை ஒருவர் விழியிலே கண்ணா
வருவாயா.
மீராள் கேட்கிறாள்.
மஞ்சள்
வரும் பாதை
மங்கை
மலர் சோலை.
நடந்து கண்ணா கண்ணா. அப்பா.
நான் உள்ள போய் காவலுக்கான ஏற்பாடுகளை பாக்குறேன்.
ஆமா, கூப்பிடு.
அவன் வந்தோடனே கூப்பிடணும், சரியா?
இதுக்கு மட்டும் குறைச்ச இல்லை. என்ன வாயிட எதிர்த்து எதிர்த்து எப்படி பேசுறாங்க பத்தியா? உன் பொய்யா நான் பொத்திக்கிட்டு வாச்சு. இந்த இடத்துக்கு நான் யார் தெரியுமா? இந்த இடத்துக்கு யார் தெரியுமாடா?
யாருமா?
தலைவியோட தோழி.
ஆமா ஆமா ஆமா.
எனக்கு தான் மவுசு அதிகம்.
இருக்குல்ல.
நான் எதை தூக்க சொல்றேனோ அதை தூக்கணும்.
சரி.
நான் எதை வைக்க சொல்றேனோ அதை வைக்கணும்.
ம்
நான் எதை காட்ட சொல்றேனோ அதை காட்டணும்.
ம் எதை
என்ன நீ உன் ஆமை கொஞ்சம் காட்டாத. முடியும். இப்படியெல்லாம் பாடுறாங்களே. என் மனசுல சில ஆசையெல்லாம் இருக்கு.
சொல்லுமா, உன் மனசுல உள்ளத எங்க சொல்லு பார்க்கலாம்.
பட்டாம்பூச்சியா பறக்குது, என்னன்னு தெரியல.
ஆ,
என் மனசுல வந்து வந்து போய்கிட்டு இருக்கிறாரு.
யாரு குளிச்சாமியா?
ஏ நமக்கு அந்த சாவுக்கு ராக்கிய போய் ஐயோ கடவுளே, முதராத்திரி எனக்கே மண்டையை போட்டுருவேன் நாரப்பைய.
ஏமா?
சொல்லவா? என்ன நினைச்ச நீ, என்ன நினைச்ச? உன் நெஞ்சுக்குள்ள என்ன வச்சு தச்ச போது?
என்ன நினைச்சே நீ, என்ன நினைச்சே உன் நெஞ்சுக்குள்ள என்ன வச்சு லட்ச போது?
என்ன நினைச்ச, என்ன நினைச்ச, உன் நெஞ்சுக்குள்ள என்ன வச்சு தச்ச போது? சொக்கி தவிச்சே, சொக்கி தவிச்சே, நான் சொக்க தங்கம் கிட்டியதால் துள்ளி குதிச்சே. சொக்கி தவிச்சே, சொக்கி தவிச்சே, நான் சொக்க தங்கம் கிட்டியதால் துள்ளி குதிச்சே. குற்றால சாரழகு கண்ணோரம் ஊறி வள உன்னை நினைச்சே. என்ன பூர்வ ஜென்ம புண்ணியமோ உன்னடந்தே. நான் தானே சிற்பம் உன்னோட விருப்பம், நான் தொட்டு தூக்குறப்ப என்ன நினைச்சேன்? தீக்குச்சி வந்து தீக்குச்சி கிட்ட சவுக்கியம் கேக்குதுன்னு நானும் நினைச்சேன். உன் கண்ணு குழி முத்தம் வைக்க என்ன நினைச்சேன்? என் நெஞ்சு குழி மீது உன்னை கேட்க நினைச்சேன். உன் கண்ணு குழி முத்தம் வைக்க என்ன நினைச்சேன்? உன் நெஞ்சு குழி மீது உன்னை கேட்க நினைச்சேன். என் பேராசை நூறாசை கேட்கையில் அடித்தேன் மல்லி நீ என்ன நினைச்சடி? 6-7 கட்டிலுக்கு 5-6 தொட்டிலுக்கு உன்னை நினைச்சேன். என்ன புண்ணியமோ மெத்தைக்கு மேல என்னோட சேல உன் கையை சிந்து மேல என்ன நினைச்சே? எப்போதும் போல உன்னோட வேலை ஆரம்பமாச்சுதுன்னு நானே நினைச்சேன். என் உள்காயத்தை பாக்குறப்ப என்ன நினைச்ச? நெக வெட்ட வேணும்னு சொல்ல நினைச்சேன். என் உள்காயத்தை பாக்குறப்ப என்ன நினைச்ச?
எங்க
நீ நெக வெட்ட வேணும்னு சொல்ல நினைச்சேன். உன்னோட ஒன்னாகும் நேரத்திலே என் பூந்தேகம் தாங்கும்னு நினைச்சியா? கல்யாண சொர்க்கத்தில கச்சேரி நேரம் கட்டி போடுச்சே, நான் கட்டி போடுச்சே. உன்னை ஒட்டு மொத்த குத்தகையா அண்ணன் நினைச்சே, உன்னை நினைச்சே.
நான் உன்னை நினைச்சேன்.
என்ன பூர்வ ஜென்ம புண்ணியமோ சொல்ல அடைஞ்சே. சொக்கி தவிச்சே, சொக்கி தவிச்சே, நான் சொக்க தங்கம் கிட்டியதா துள்ளி குதிச்சே. சொக்கி தவிச்சே, சொக்கி தவிச்சே, நான் சொக்க தங்கம் கிட்டியதா துள்ளி குதிச்சே. குற்றால சாரழுது நெஞ்சோறும் உரிவ சொல்ல நினைச்சே, நான் சொல்ல நினைச்சே. என்ன பூர்வ ஜென்ம புண்ணியமோ ஒண்ணு அடைஞ்சே. ஆ, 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 ம், ஆ, ஆ. எல்லாம் பாடுறேனே. புதுசா ஒருத்தி வேலைக்கு சேர்ந்திருக்க தங்கமான ராணி, தங்க ராணி, மகாராணி.
எங்க அவள? ஆமா,
உங்க 4 பேத்துக்கு ஏத்த மாதிரி வருவா பாருங்க.
முடியா வரட்டாவா?
இப்ப சொப்பன சுந்தரி. அடே.
ஆஹா, ஓடியாமா ஓடியாமா ஓடியாமா.